எது தெரியல, ஃபேன் எதுனா பண்ணுங்கப்பா. தம்பி கொஞ்சம் பின்னவாயா நல்லா. கொஞ்சம் பேக்ல வந்துக்கணும். ஃபேன் எதுன்னு தெரியல, எல்லாமே ஆஃப் பண்ண.
லைட்டு போடணா.
லைட் லைட் ஆஃப் பண்ணு. ஃபேன் ஆஃப் ஆகாது.
தரேன்.
இல்ல இல்ல.
தரேண்ணா. வாப்பா, வாப்பா. வா தலைவரே.
போம்மா.
வாடா, மனோகர், எப்படி வாடா?
நான் தோரணம்
இது கற்பூரம் வைக்கவே இல்லை.
கற்பூரம் வைக்கல.
கற்பூரம் வைக்கல.
தலைவர் ரெண்டு பேரும் வாங்க.
லைட்டா கொஞ்சம் முன்னாடி வந்து.
தலைவர் வந்து இந்த மாதிரிலாம் கும்பல்ல தலைவர் இது மாதிரிலாம் தலைவரை நம்பி தானே நாங்கள் சொல்கிறோம். அது மாதிரிலாம் வந்து.
நீர்த்தேக்க தொட்டி அமைத்து அந்த மாணவ செல்வங்களுக்கு சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வழங்க வேண்டும் என்று அந்த பணியை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். அதுல நம்ம பாலவராய குளக்கரை பக்கத்திலேயே திறந்த வெளி உடற்பயிற்சி மையம் ஒன்று அமைச்சிருக்கிறோம். ஆக இன்றைக்கு மட்டும் மூணு கோடியே பதினாலு லட்சம் ரூபாய் மதிப்பில் வளர்ச்சி பணிகள் இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேர் விட்டு போச்சு, இருபத்தி ஒன்னாவது வார்டு செல்வராஜ் விட்டு போச்சு, ஆந்திரா கோச்சிக்காதுப்பா. இன்னைக்கு அடிக்கல் நாட்டு விழா, அதாவது திறந்து வைக்கப்பட்ட பணிகள் நான் இப்ப சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு அடிக்கல் நாட்டு எந்தெந்த வேலைக்குன்னு சொன்னா ரெண்டு வகுப்பறைகள் கூடிய பள்ளி கட்டடம் மற்றும் கழிப்பறை அமைக்க பண்ணி நம்ம நத்தத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் அடிக்கல் நாட்டிருக்கிறோம். ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் மெட்ரோ கிராண்ட் சிட்டியில உள்ள காந்தி பூங்காவில விளையாட்டு மையம் அமைத்தல், இந்த ரெண்டு வேலையும் வந்து ரெண்டு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இப்ப இன்னைக்கு அடிக்கல் நாட்டிருக்கிறோம். ஆக ஏற்கனவே திறந்த பணிகள், இப்போது அடிக்கல் நாட்டிய பணிகள் மொத்தம் எவ்வளவுன்னு சொன்னா அஞ்சு கோடி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கான பணிகளை இன்றைக்கு மக்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு நம்முடைய நகர
நம்முடைய ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியை தொண்ணூறு விழுக்காடுக்கு மேல் நிறைவேற்றி இப்பொழுது சொல்லாத வாக்குறுதிகளை எல்லாம் மக்களுக்கு எது எது தேவையோ அந்த அடிப்படையில தொடர்ந்து பணியாற்றி வருகிறார். இதில் நம்முடைய மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சர் தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்திற்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதை உடனுக்குடன் அங்கே ஆய்வு செய்து கலந்து யோசித்து இதை கொண்டு வர எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில தான் குன்றத்தூருக்கு யூஜிடி என்கின்ற பாதாள சாக்கடை திட்டமாகட்டும், குடிநீர் திட்டமாகட்டும், இப்பொழுது இந்த பகுதியில நடக்கின்ற நலத்திட்டங்கள், சாலையில போக்குவரத்து மிஞ்சி இருக்கிறது, அவசர ஆபத்திற்கு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட செல்ல முடியாத நிலை இருந்தது. இப்பொழுது குன்றத்தூர் பகுதியில அந்த ஆக்கிரமிப்புகளை எல்லாம் அகற்றி சாலையை பெரிதாக்குகின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நம்முடைய நகர மத்தியில கம்பங்கள் இருந்ததை எடுத்து அதில் புதை குழையாக அந்த